3வது நாளாக இன்று சென்னை முகலிவாக்கம் பகுதியை பார்வையிட்டு ஆய்வு செய்கின்றனர். இதுகுறித்த கூடுதல் தகவல்களை செய்தியாளர் மணிவண்ணனிடம் கேட்கலாம். மணிவண்ணன், ஒன்றிய குழுவினர் முகலிவாக்கம் பகுதியில் ஆய்வு செய்து வருகின்றனர் இல்லையா, அதனுடைய கூடுதல் விவரங்களை பதிவு செய்யுங்க.
வணக்கம். வங்கக்கடலில் உருவாகி கரையை கடந்த அந்த மிக்ஜாம் புயலானது கடந்த டிசம்பர் 3 மற்றும் 4ஆம் தேதியில பெருமழையை சென்னைக்கு கொடுத்தது. இதனால மிக்ஜாம் புயலால் பாதிக்கப்பட்ட சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், செங்கல்பட்டு ஆகிய 4 மாவட்டங்களை கடந்த 2 நாட்களாக தேசிய பேரிடர் மேலாண்மை ஆணையத்தின் ஆலோசகர் குணால் சத்யார்த்தி தலைமையில 2 குழுக்களாக பிரிந்து ஒன்றிய குழுவினர் ஆய்வு மேற்கொண்டனர். இந்த நிலையில தெற்கு குழு மட்டும் இன்று 3வது நாளாக சென்னை முகலிவாக்கம் சிந்து சாலையில் ஆய்வு மேற்கொண்டனர். அப்போது அந்த பகுதிகளில் மழை வெள்ள பாதிப்பின் எடுக்கப்பட்ட புகைப்படங்கள் காட்சிக்காக வைக்கப்பட்டிருந்தது. அதனைத் தொடர்ந்து அருகாமையில் இருந்த கால்வாய்களில் சென்று ஆய்வு செய்த ஒன்றிய குழுவினர் அங்கிருந்த பொதுமக்களிடம் எந்த மாதிரியான மழை பாதிப்புகளை நீங்கள் சந்தித்தீர்கள் உள்ளிட்ட விவரங்களை கேட்டறிந்தனர். குறிப்பாக ஊரக வளர்ச்சி அமைச்சகத்தின் திமான் சிங், அதே போல ராம்நாத் ஆடம் ஆகிய 2 பேர் மற்றும் இன்றைய தினம் இந்த 3வது நாள் ஆய்வில் இடம்பெற்று இருந்தனர். அவர்கள் அங்கு ஆய்வு நடத்திவிட்டு இன்னும் சற்று நேரத்தில் சென்னை தலைமைச் செயலகத்தில் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை சந்திக்க இருக்கிறார்கள். குறிப்பாக மிக்ஜாம் புயல் மற்றும் கனமழையால் ஏற்பட்ட வெள்ளத்தால் சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் ஆகிய 4 மாவட்டங்கள்ல தாழ்வான பகுதிகளில் வெள்ளம் சூழ்ந்தது. மக்கள் சற்று பாதிக்கப்பட்டனர். இந்த பாதிப்பு குறித்து ஆய்வு செய்வதற்காக தேசிய பேரிடர் மேலாண்மை ஆணையத்தின் ஆலோசகர் குணால் சத்யார்த்தி தலைமையில 6 பேர் கொண்ட ஒன்றிய குழுவினர் சென்னைக்கு திங்கட்கிழமை நள்ளிரவு வந்து சென்றனர். அதனைத் தொடர்ந்து 12ஆம் தேதி சென்னை தலைமைச் செயலகத்துல தலைமை செயலாளர் சிவதாஸ் மீனாவை சந்தித்த பிறகு பாதிப்பு குறித்து கேட்டறிந்தனர். தொடர்ந்து அந்த குழுவினர் 2 பிரிவாக சென்னை பகுதிகளுக்கு சென்று பாதிக்கப்பட்ட பகுதிகளை பார்வையிட்டனர். குறிப்பாக எந்தெந்த பகுதின்னு பார்த்தீங்கன்னா, நேற்றைய தினம் தெற்கு குழுவினர் தாம்பரம் மாநகராட்சி, அதே போல வரதராஜபுரம், பிள்ளைப்பாக்கம், குன்றத்தூர், நசரத்பேட்டை, அதே வேற பூவிருந்தவல்லி உள்ளிட்ட பகுதிகளில் நேற்று தெற்கு குழுவினர் ஆய்வு மேற்கொண்ட நிலையில் இன்று முகலிவாக்கம் பகுதிகளில் ஆய்வு மேற்கொண்டனர். அது மட்டும் இல்லாமல் நேற்று வடக்கு குழுவினர் திருவள்ளூர் மாவட்டத்துல பல்வேறு பகுதிகளிலையும் ஆய்வு மேற்கொண்டனர். குறிப்பாக ரெட்டில்சேரி, சோழவரம், ஆவடி, பொன்னேரி, திருவொற்றியூர், அதே போல பழவேற்காடு ஏரி உள்ளிட்ட பகுதிகளிலையும் வடக்கு குழுவினர் ஆய்வு மேற்கொண்டனர். இந்த நிலையில தற்போது இந்த குழுவினருடைய ஆய்வு ஆனது நிறைவு பெற்று இருக்கிறது. குறிப்பாக இவர்கள் 2 நாட்களாக ஆய்வு மேற்கொண்ட நிலையில் இன்று தெற்கு குழு மற்றும் 3வது நாளாக ஆய்வு மேற்கொண்டது. இந்த நிலையில சென்னை தலைமைச் செயலகத்தில் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை ஒன்றிய குழுவினர் இன்று காலை சரியாக 11 மணி அளவுல சந்திக்க உள்ளதாகவும், 4 மாவட்டங்கள்ல ஏற்பட்ட பாதிப்புகள் குறித்து முதல்வர் அவர்களிடம் ஆலோசனை மேற்கொள்ள இருப்பதாகவும் சொல்லியுள்ளனர். அது மட்டுமில்லாமல் அவர்கள் ஆலோசனையை முடித்துவிட்டு டெல்லிக்கு சென்று ஒன்றிய அரசிடம் பாதிப்பு நிலவரம் குறித்து அறிக்கையை சமர்ப்பிப்பார்கள். அதன் அடிப்படையில் ஒன்றிய அரசு தமிழகத்திற்கு நிதி ஒதுக்கீடு செய்யும்.
நன்றி மணிவண்ணன், கூடுதல் விவரங்களுக்கு மிக்க நன்றி.